பதினஞ்சு பதினாறுல திருமணம் முடிச்சீங்கன்னா இந்த காலத்துல பருவ வயசுல அடைஞ்சோடனே திருமணம் முடிச்சு கொடுக்க வேண்டிய காலம். ஆனா இவன் என்ன சொல்லி வச்சுக்கிறான், இவன் பயோ செட்டப்ல இவன் என்ன சொல்லி வச்சுக்கிறான்னா அந்த காலத்துல பதினாறுல முடிச்சதுக்கு அதெல்லாம் இந்த காலத்துக்கு சரி வர, இந்த காலத்துல இருபத்தெட்டுல முடிக்கணும்னு மாறி வச்சுக்கிறான். அதாவது ஃபித்னாவை டெவலப் பண்ணி விட்டுட்டு தீர்வை பின்னுக்கு போட்டு விட்டான், தீர்வை பின்னுக்கு போட்டு விட்டான். உண்மையை சொல்ல போனால் தீர்வை அப்படியே வச்சுட்டு ஃபித்னா டெவலப் ஆயிட்டா கூட பரவாயில்ல. இப்படி ஆக்கிட்டு கல்வி சிஸ்டத்தையும் தொழில் சிஸ்டத்தையும் அதே மெத்தடு கொண்டு வந்துட்டான். இப்ப என்ன செய்வேன், இப்ப நீ என்ன செய்வேன்னு கேட்கிறான், இப்ப நீ செய்ய அப்படின்னு சொல்லி என்ன செய்ய கேட்கிறான். அதனாலதான் எங்கட பே பேச்சுக்கள்ல சிலது இன்றைய கால செட்டப்புக்கு ஏத்த மாதிரி பேசிப்போம். பதினாறு வயசுல உனக்கு என்னத்துக்கு காதல் அப்படின்னு பேசிப்போம். யாரும் பேசியும் இருக்கலாம். எதனால பேசிக்கிறது? பதினாறு வயசுல காதல் வரக்கூடாதுன்றது அந்த சப்ஜெக்டுக்காக பேசப்படல. இன்றைய செட்டப்ல பதினாறுன்றது திருமணம் முடிக்கிற வயசல்ல இருபது. இதே இஸ்லாமிய செக்ஷன்ல இது பேசினோம்னா பதிமூணு வயசுல என்ன வரலாம், பதிமூணு வயசுல நீ திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு பேச வேண்டியிருக்கும். எனவே ரெண்டு விதமான பேச்சு ஒன்று கொண்டு முரண் அல்ல, சூழ்நிலைக்காக நம்ம பேசுற விஷயம். இன்றைய கால சூழ்நிலையில அதிகமாக பிள்ளைகள்கிட்ட நம்ம திருமணம் என்ற செக்ஷனை அவசரமாக முடித்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, சந்தர்ப்பம், வாய்ப்பு, வசதி, தைரியம் யாருக்கு இருக்குதோ அவங்க அதை செய்யறது என்னது பெஸ்ட். காரணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா மஅஷர ஷபாப், இளைஞர்களே, மனிஸ்ததா அமின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்கள எவருக்கு சக்தி இருக்கிறதோ அவர் திருமணம் முடிக்கணும். ஷாப் என்ற சொல்லு ஆரம்பிக்கிறேன்னா பருவ வயசு அந்த இடத்துல ஆரம்பிச்சு. அப்ப இளைஞர்களை நீங்க உடனே திருமணம் திருமணம் முடிச்சுங்க. ஃபஇன்னஹு அகத்து லில் பஸர் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், அது உங்களோட பார்வையை தாழ்த்தும், கற்பை என்ன செய்யும், பாதுகாக்கும். வமல்லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், யாருக்கு முடியல நோன்பு பிடிக்கட்டும். ஃபஇன்னஹு லஹு விஜா, அது அவருடைய இச்சையை கட்டுப்படுத்தும். இது திருமணத்திலே திருமணம் இதான் விளங்குது, விளங்கிட்டா? இல்லை ரசூலுல்லாஹ் வேற எதுவுமே அதுல சொல்லல. அப்ப இன்றைய இளைஞர்கள்ல இன்றைக்கு ஆபாசம் என்றதும் ஒழுக்கக்கேடு என்றதும் செகண்டுக்கு செகண்ட் மொபைல்கள்ல, ரோடுகள்ல, காட்சிகள்ல, பாடசாலைகள்ல, படிப்பிடங்கள்ல, பொதுத்தலங்கள்ல, இன்னும் சில பள்ளி வாயில்கள்ல, ஒன்று கூடல்கள்ல, அதுல இதுல எல்லாத்துலயும் ஒழுக்கக்கேடு இருக்கிற சந்தர்ப்பத்துல தீர்வு அவனுக்கு பிந்திக்கண்டிருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்லாம் வலியுறுத்துற திருமணம் தீர்வாக மாறாத பட்சத்தில் அவ ஒழுக்கம் கெட்டுட்டா, அது செஞ்சிட்டா, இது செஞ்சிட்டான் என்றதுல நம்ம சொல்லி என்ன, அதாவது சமுதாய ரீதி குறை சொல்றதுல ஒரு அர்த்தம் இல்லைன்னு ஆயிரும். ஆனா குறை சொல்றது வேகமா தான் இருக்குது. ஏதாவது நடந்துட்டா குறை சொல்றது வேகமா இருக்கு, ஃபித்னாவும் வேகமா இருக்கு. தீர்வு கொண்டு என்ன செய்யறான், பின்னுக்கு வச்சு தள்ளி பார்க்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் நம்ம பார்க்க.